ஏறு பரம்பு.
ம். இப்போல்லாம் ஏரெல்லாம் ஓட்டுறாங்களா?
ஓட்டுறாங்க.
ஓட்டுறாங்களா?
அதே நேற்று கூட ஓட்டிட்டு தான் வரோம்.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஜல்லிக்கட்டுக்கு.
jallikattu மாடு, jallikattu மாடு.
ஆமாம் ஆமாம்,
இத்தனை இத்தனை மாடும் அவர் தான். இங்கே எல்லாமே வாங்கியிருக்காங்க.
இத்தனை மாடும்.
எல்லாமே கேரளாக்காக ஏற்றுறாங்க. அவர் ஒரு பால் மாட்டு பண்ணையை வச்சுருக்காங்களாம்.
பால் மாடு பசு மாடு இருக்கு.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா தியாகதுருகம், சனிக்கிழமை சனி நடக்கிற தியாகதுருகம் காளை மாட்டு சந்தை. காளை மாடுகள் மட்டும் இந்த இடத்துல கொஞ்சம் நிறையவே வந்திருக்கு. நம்ம என்ன விலை நிலைக்கிறாங்கன்னு கேட்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா அவங்க பேர் சொல்லுங்கண்ணா.
ஏழுமலை.
எங்கேருந்து வரீங்க?
இது பீளமேடு தாங்கல்.
இங்கே பீலமடத்தெல்லாம்.
ஆம் ஆமாம்.
சரி ஓகேங்கண்ணா.
ம்.
என்ன ரகம் மாடுண்ணா இது?
இதா மணப்பாறை தான்.
மணப்பாறை தானா? சரி ஓகேங்களா. எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
ரெண்டு, இது 4 பல்லு, இது 2 பல்லு.
அப்படிங்களா?
ம்.
வயிற்று விசாசம் அதிகமாக இருக்குங்களா ஐயா? அது இது 4 பல்லுங்களா?
ஆமாம், இது 4 பல்லு.
சரி சரி ஓகே ஓகே.
ம்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
விலையா 1.5 விலை சொல்கிறோம்.
1,05,000. எதுக்கு நான் மாடு வாங்கலாம்? இந்த மாடு இப்போ வாங்கினா வண்டி மாட்டுக்குங்களா?
வண்டி, ஏறு, பரம்பு.
ம். இப்போல்லாம் ஏரெல்லாம் ஓட்டுறாங்களா?
ஓட்டுறாங்க.
ஓட்டுறாங்களா?
அதே நேற்று கூட ஓட்டிட்டு தான் வரோம்.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி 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 ஓகே. ஏறு ஓட்டுறாங்களா?
ம்.
சரி ரைஸ் லாஸ்ட்டாக எவ்வளோ ஃபைனலாக வந்து எவ்வளோ தருவீங்க?
ஒரு 95 ரூபானா கொடுத்துருவோம்.
95 தான் கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவோம்.
சரிண்ணா. இந்த மாடு பார்த்தீங்கன்னா துவரப்படைன்னு சொன்னாங்க. துவரப்படை மாட்டுக்கு 4 6 பல்லு சொன்னாங்க. சாரி 6 பல்லு சொன்னாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,20,000. ரெண்டு மாடுமே சேர்த்து 1,20,000 சொன்னாங்க. இதுவும் அதே தான், வண்டி மாட்டுக்கு தான் யூஸ் பண்ணுறது. ஆனால் இது காளை மாடுதுன்னா எந்த பக்கம் மாடு எடுத்து வந்திருக்கீங்க? எந்த ஊரில் எடுத்து வந்திருக்கீங்க?
நாங்கள் பெரிய கோயிலேருந்து வந்திருக்கோம்.
பெரிய கொல்லூர். ஓ இங்கே பக்கத்தில். ஆஹா சரி சரி சரிண்ணா. ஏன் ஒரு மாடு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
மாடு விற்க வந்துருக்கோம். 4 மாடு விடலாம், 3 வித்தாச்சு.
3 4 காளை மாடுங்களா?
4 காலை மாடு.
சரி சரி. இவங்க ஒருத்தர் தான் இருக்காங்க. சார் இவங்க என்ன பல்லு போட்டிருக்காங்களா?
பல்லு படல.
பல்லு போடலைங்களா? ம். எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை 19,000 சொல்கிறோம்.
19,000. ஏன் என்ன ரகம் இது மாடு?
நாட்டு மாடு.
நாட்டு மாடு. நாட்டு மாடில் இந்த துவரப்படம் அந்த மாதிரி இருக்குங்களா? அது என்ன மாடு?
இது வெள்ளை வெள்ளை மாடு.
வெள்ளை மாடு. Okay okay. எவ்வளோ சொன்னீங்க?
19.
19,000. கண்ணுக்குட்டின்றீங்க 19,000.
கறி மேலே இருக்கு. மாடு விற்கிறோம்.
சரி சரி சரி. இப்போ அந்த ஒரு மாடாக இருக்குல்லண்ணா, இப்போ எதுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க?
ஏர் ஓட்டத்துக்கு யூஸ் பண்ணுவோம்.
ஒரு மாடு இருக்குது, இன்னொரு மாடு ஒன்றும் வச்சுருப்பாங்க.
இன்னொரு மாடு வச்சுருப்பாங்க அவங்க வீட்டில்.
வச்சுருப்பாங்க. அப்படியே ஒன்று இது கூட ஜாயின் பண்ணிக்கலாம்.
இது போட்டு ஜோடி போட்டு ஜாயின் பண்ணி ஓட்டும்.
சரி சரி ஓகே ஓகேண்ணா. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளாவிலேருந்து இங்கே வந்து மாடு வாங்கியிருக்காங்க. கேரளாவிலேருந்து. ஏன்னா ஏன்னு கேட்டேன்னா இங்கே விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. எந்த சந்தைன்னு பார்த்தீங்கன்னா தியாகதுருகம் சந்தையில் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம அவர்கிட்டே கேட்கலாம் என்னென்ன மாடு வாங்கியிருக்காரு, எவ்வளோ ரேட்டு வாங்கியிருக்காருன்னு கேட்கலாம். ப்ரோ வணக்கம். ப்ரோ எங்கேருந்து வரீங்க?
கேரளா.
எங்க எங்க?
கேரளா. கேரளா.
கேரளா. கேரளாவில் எங்க?
திருவூர்.
சித்தூரா?
மலப்புரம்.
மணப்புரம். ஓகே. இங்கேருந்து இந்த ஏரியாவுக்கு எப்போ வந்தீங்க?
இன்னைக்கு நேட்டில்
இந்த எங்கே இந்த சந்தை பேர் நாங்கள் துருவம், தியாகதுருகம்.
துருவம்.
சரி, ஓகே. எவ்வளோக்கு வாங்கினீங்க? என்ன மாடு அது?
இது வளர்ப்பு மாடு.
வளர்ப்பு மாடு தான். எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இது வளர்ப்புக்கு
விலை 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 விலை.
விலை
39,000.
ஒரு மாடு மட்டுங்களா? இது ரெண்டு மாடு சேர்த்துங்களா?
இது ரெண்டும் சேர்த்து
ஆ
பணையசு
ஆ ரெண்டு மாடு சேர்த்து 42,000.
42.
42,000. சரி. மாடு எதுக்கு வாங்கியிருக்கீங்க?
பணையசவு வளர்ப்பு.
சரி, எதுக்கு வாங்கியிருக்கீங்க? வளர்ப்புக்கு தான். இப்போ இங்கேருந்து கேரளா எடுத்து போயிட்டீங்களா?
இந்த
என்ன சந்தைக்கு போகிறீங்க?
நைனாமலா, மீனாப்பள்ளி, இந்த
ஆ ஆ இங்கே இங்கே தலாகுளம் இந்த மாதிரிலாம் வருவீங்களா? தலாகுளம் இந்த செட்டிதாங்கெல்லாம் வருவீங்களா? ஓகே, இங்கே சந்தைக்கு மட்டும் தான் வருவீங்க.
சந்தா நைனாமலா
வளர்ப்புக்கு மாடு இங்கே பண்ண வச்சிருக்கீங்களா?
என்னண்ணே
அங்கே ஏதாவது பண்ண வச்சிருக்கீங்களா?
வாங்கி வித்துருக்காங்க.
பண்ண வச்சிருக்கீங்க. ஓகே, இவங்க பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து வந்து இங்கே வந்து மாடு வாங்கியிருக்காங்க. விலை கம்மியாகுது சொல்லி 42,000 வாங்கியிருக்காங்க. ரெண்டு மாடுமே சேர்த்தான். ரெண்டு மாடுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்காக வாங்கியிருக்காங்க. ப்ரோ, this மாடு, இந்த மாடு எந்த ரகம்?
ஆ ஏ இங்க வாட.
ரகம் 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 ரகம்.
இந்தாண்ணே ஜல்லிக்கட்டுண்ணே. என்னென்ன சொல்லு? ஜல்லிக்கட்டுக்கு போய்.
jallikattu மாடு.
ஆமாம் ஆமாம்.
jallikattu மாடு. ரெண்டு மாடுங்களா?
இந்த மாடு ஜோடிக்கு வந்துச்சுண்ணே.
ஜோடி ஜோடி எவ்வளோக்கு வாங்குனீங்க?
ஜோடி 80,000 ரூபாய்க்கு வந்துச்சு.
80,000மா?
ஆமாம் ஆமாம்.
80,000மா? ரொம்ப கம்மியாக வாங்கிருக்கீங்களே.
அல்ல, இது ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு அந்த அங்கேருந்து சரியாகாதப்ப இங்கே வந்து மாடு இங்கே.
ஆ இங்கே இங்கே ஆ ஆ ஆ இப்போ எதுக்கு நீங்கள் எதுக்கு வாங்கிக்கிறீங்க?
இது இங்கே அங்கே ஊருக்கு கொண்டுட்டு விற்றுருக்கோம்.
ம், வித்துருவீங்க. எதுக்கு? காலை போகிறதுக்கா?
வளர்ப்புக்கு கொடுக்கும்.
வளர்ப்புக்கு காலை போகிறதுக்கு.
ஆமாம்.
சூப்பர். இப்போ நீங்கள் இங்கேருந்து அங்கே எடுத்து போகிறீங்க. எவ்வளோ மாடு வாங்கியிருக்கீங்க நீங்கள்?
இங்கே மொத்தம் 32 மாடு வந்துச்சு.
ஆ ஆ மக்களை இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 மாடு கிட்ட இவங்களே, அதாவது இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு அவங்க வந்து வளர்ப்புக்காகவும் சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்காகவும் இது இனப்பெருக்கத்துக்காகவும் அதிகம் இங்கே வந்து ஏன் இங்கே வாங்குறாங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி வாங்குறாங்க. இங்கே வந்து 30 மாடு கிட்ட வாங்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர், இவர் தான் ஓனர். ப்ரோ, இவங்க தான் ஓனர்.
இந்த ஓனர் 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 இது இத்தனை மாடும்.
இவங்க மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. இத்தனை இத்தனை மாடும் அவர் தான். இவங்க எல்லாமே வாங்கியிருக்காங்க.
ம்.
எல்லாமே கேரளாக்காக ஏற்றுறாங்க. அவர் ஒரு பால் மாட்டு பண்ணையை வச்சுருக்காங்களாங்க.
பால் மாடு பசு மாடு இருக்கு.
பாருங்க, அவங்க எந்த மாடு கூட வாங்குறாங்க.
എന്താண்ணே?
அதாவது
அது இல்லையா? அதாங்க கேட்டேன். அந்த
எருமை மாடு கூட வாங்குறாங்க. எருமை மாடு கிட்டத்தட்ட அவங்க ஒரு 30 மாடு கிட்ட இவங்க இந்த மாடு எல்லாமே அவங்க வாங்கின மாடு தான்.
எண்ணி கொடுக்கற பைசா வாங்கிட்டு ഇങ്ങോട്ട് വരാൻ പെട്ടെന്ന്. ഇതണ്ണാ സെലിമണ്ണാ, ഇതന്നെ കാലില്.
ஏன்னா இங்கே வாங்குறாங்கன்னா விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கான். இங்கே இது தியாகதுருகம் சந்தையில் மட்டும் தான் விலை கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஹலோ
தியாகதுருகம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆத்தங்கரை சந்தையில் தான் மாடுகள் விலை ரொம்ப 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 கம்மியாக இருக்கும்.
ஹலோ,
ஏன்னா இங்கெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
மொத்தம் 32 ஆச்சு.
நீங்கள் தாராளமாக வந்து இங்கே மாடு வாங்கலாம்.
ஆமா,
ஒரு கேரளாவில் வந்து நமக்கு வாங்குறாங்கன்னா பெரிய விஷயம் தான்.
அந்த மாடு விலை ஜாஸ்தி அண்ணே.
தவிர அவங்க பேர் இந்த கேஎம் போட்டுக்கிறது எல்லாமே அவங்களோட மாடு தான்.
ஓகே.
கேஎம் போட்டுக்கிற மாடு எல்லாமே. அது ஏன்னு அவங்ககிட்ட கேட்டோம்னா எனக்கு இங்கே தான் விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
கேவி கேவி
பாருங்க,
கேவின் போட்டு.